வணக்கம். பனைமரம் தமிழர்களின் தேசிய மரம். தமிழகத்தின் உயிர் மரம் பனைமரம். அந்த பனைகளெல்லாம் அருகிக் கொண்டிருக்கிறது. இதனை கண்ணுற்று siravai aathinam kaumara madalayam த்தின் நான்காவது குருமகா சந்நிதானங்கள் தம் அவதாரத் திருநாளை குருமகா சந்நிதானங்களின் திருவுள்ளப் பாங்கின் வண்ணமாக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 6ஆம் நாளை பனை நடும் பெருவிழாவாக ஒருங்கிணைத்து வருகிறது சிறப்பு வாய்ந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன். சென்ற ஆண்டுகளில் பள்ளபாளையம், சாமளாபுரம் ஆகிய பகுதிகளில் அமைந்திருக்கின்ற குளக்கரைகளில் பசுமை போற்றும் பெரும் படையாம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் ஆயிரம் ஆயிரம் பனை விதைகளையும் நாற்றுக்களையும் நட்டு பராமரித்து அவைகள் சிறப்பாக வளர்ந்து வருவதைக் கண்டு உள்ளம் களிப்புறுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் ஆகஸ்ட் 6ஆம் நாள் பல்லடம் அருகிலிருக்கின்ற காழிவேளம்பட்டி கிராமத்தில் பனை நடும் பெருவிழாவை மேற்கொள்ளுகிறது வனம் இந்தியா ஃபவுண்டேஷன். அன்பர் பெருமக்களே, பசுமை ஆர்வலர்களே, தன்னார்ந்த தமிழ் பெருமக்களே, தமிழனின் தேசிய மரமாம் பனைமரத்தை, தமிழனின் தலையாய மரமாம் பனைமரத்தை, தமிழரின் வாழ்வியலோடு ஒன்றிய அற்புத மரமாம் பனைமரத்தை, அநேக திருக்கோயில்களில் தலவிருட்சமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பனைமரத்தை அடியிலிருந்து நுனிவரையில் ஒவ்வொரு பகுதியிலும் மனிதனுக்கு பலன் தரக்கூடிய பனைமரத்தை மண்ணரிப்பை தடுத்து மழைநீரை சேகரித்து நீராதாரத்தை பெருக்கி மனிதனுக்கும் உழவர்களுக்கும் உற்ற துணையாய் விளங்கும் பனைமரத்தை போற்றுவோம்.